இந்த பதிவில் ஆடி செவ்வாய் கொழுக்கட்டை பண்ணுவோம்ல, அதை தான் பார்க்க போகிறோம். அந்த ஔவையார் நோன்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது அசந்தா ஆடி, மறந்தா மாசி, தப்பினா தை அப்படி சொல்லுவாங்க இந்த ஔவையார் நோன்புக்கு. இந்த ஆடி மாதத்தில் வர அம் ஔவையார் நோன்பு தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா இது அம்மனுக்கே உரிய மாதனால இந்த ஆடி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமை ரொம்ப முக்கியமான ஒரு விரதம் வந்து இந்த ஔவையார் நோன்பு. நம்ம இந்த ஔவையார் நோன்பு எப்படி பண்ணுறது, இதுக்கு நம்ம என்ன கதை, நம்ம வரலாறு படிக்கணும். அதாவது சத்யநாராயண பூஜைக்கு எப்படி ஒரு நாலு கதை வரலாறு நம்ம படிக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஔவையார் நோன்புக்கும் நமக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதை நம்ம படிக்கணும். வீட்டில் பெரியவங்க, இந்த சுமங்கலி பெண்கள் படிப்பாங்க, மற்றவங்க அதை கேட்பாங்க. இப்போ நம்ம அதை எப்படி நோன்பை கடைபிடிக்கணும், என்னென்ன பண்ணணும், அந்த கதை என்ன எல்லாம் நம்ம இப்போ பார்ப்போம். ஔவையார் நோன்பு ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு செவ்வாய் செவ்வாய்க்கிழமையில் கடைபிடிக்கப்படும் விரதமாகும். ஆடி செவ்வாயில் நம்ம கடைபிடிக்கணும், செவ்வாய்க்கிழமை தான் அதை கடைபிடிக்கணும் ஔவையார் நோன்பு. இந்த நோன்பு கடைபிடித்தால் செல்வ செழிப்புடன் வாழ்வதுடன் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. இந்த நோம்பினை கடைபிடிக்கும் பெண்கள் அனைவரும் ஒரு மூத்த சுமங்கலியின் வீட்டில் ஒன்று கூட வேண்டும். இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் இந்த நோன்பு கடைபிடிக்கப்படுவதால் அன்று மாலை ஆறு மணி அளவில் ஒவ்வொருவரும் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப பச்சரிசியை எடுத்துக்கொண்டு வந்து அந்த வீட்டில் கொடுக்கணும். எங்கே செய்கிறாங்களோ அங்கே வந்து எல்லாரும் அவங்க என்ன பண்ணாங்க, ஆறு மணிக்கு மேலே கொண்டு வந்து யார் வீட்டில் செய்ய போகிறாங்களோ அவங்க வீட்டில் பச்சரிசியை நம்ம கொடுக்கணும். பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கேயே பச்சரிசியை அவங்க ஊற வச்சுக்குவாங்க மொத்தமாக. அவங்க பூஜைக்கு ஒவ்வொருவரும் இரண்டு தேங்காய் பழம், அதே மாதிரி வெற்றிலை பாக்கு, தீபத்திற்கு நல்லெண்ணெய் மற்றும் பூஜை செலவுக்கு ஒரு தொகையை கொடுக்க வேண்டும். அதுவும் எல்லாம் எல்லாம் சேர்ந்து பண்ணும்பொழுது பணம் கொடுத்து பண்ணணும். அரிசி பண்ணுவாங்க, சில பேர் முடிஞ்சது பச்சரிசி மட்டும் கொடுப்பாங்க, சில பேர் இந்தாங்க இந்த இந்த பூஜைக்கு இந்த பணம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஒரு தெருவில் பெண்கள்னா அந்த பெண் பெண்கள்லாம் கூடி பேசி அவங்க த எவ்வளோ ஆகும் என்னென்னு பார்த்து பிரித்து இந்த பூஜையை செய்வாங்க. இந்த ரொம்ப ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான அற்புதமான ஒரு பூஜை. எப்படி வந்து சத்யநாராயண பூஜை மாதிரி தான் இந்த ஔவையார் நோன்பு பூஜை. அதே மாதிரி ஒன்பது மணிக்கு மேலே தான் அவங்க அரிசியை வந்து அவரவர் கொடுத்த அரிசியே வந்து அவங்க வந்து ஊற வைப்பாங்க. ஊற ஏன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் இதை பண்ணுறது. அதனால் ஒன்பது மணிக்கு மேலே தான் கொடுத்த அரிசியை ஊற வைப்பாங்க. ஊற வச்சு அவங்கவுங்களுக்கு அரிசிக்கு ஏற்ப மாவு தனித்தனியாக என்ன பண்ணுவாங்க, தண்ணீர் விட்டு உப்பு உப்பு போடாமல் பிசையணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதில் உப்பு போடக்கூடாது. உப்பு போடாமல் நம்ம பிசையணும். எல்லோரும் கொடுத்த மாவை வச்சு நம்ம இடித்து பிசைவாங்க. இப்போல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சு, எல்லாமே அரைச்சி வந்து ரைஸ் மில்லே அரைச்சி கொடுத்துட்றாங்க. நம்ம அவசரத்துக்கு அரைப்போம் இல்லையா, பச்சை மாவில் நம்ம வந்து ஊற வச்ச மாவில் போய் ரைஸ் மில்லில் அரைப்போம்ல, அந்த மாதிரியும் அரைச்சிக்கிறாங்க. அது நம்ம உப்பே இல்லாமல் சாப்பிடும்போது அந்த கொழுக்கட்டை தேங்காய் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. அப்புறம் என்ன பண்ணலாம், அந்த மாவுலேயே நம்ம என்ன பண்ணணும், ஒரு விளக்கு பிடிச்சிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம் இதில். அந்த மாவில் ஒரு விளக்கு பிடிச்சி அதில் நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பழத்தட்டு, பிள்ளையார் எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பிள்ளையார் வைப்பா, மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த கொழக்கட்டை நம்ம மாவை பிசையும் போது உப்பு இல்லாமல் விதவிதமாக நம்ம என்ன பண்ணலாம், நம்ம டிசைன் பண்ணலாம். அதாவது விளக்கு மாதிரி, பிள்ளையார் மாதிரி, சொஸ்திக் மாதிரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு அம்மிக்கல், ஆட்டுக்கல், சில பேர் வந்து உருவங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமான உருவங்கள்லாம் அந்த நம்ம அந்த நோம்பு பச்சரிசி மாவில் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா அந்த பூஜையில் வந்து புங்க இலை, அரளி இலை, புளிய இலை, இந்த மூணு இலையும் வந்து அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இது என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுப்பாங்க. மாவை அரைச்சி கொழக்கட்டை டிசைன் டிசைனாக வச்சுட்டாங்களா, விளக்கேற்றுறதுக்கு ஒரு கொழக்கட்டையை வச்சுக்கணும். அதை தான் பெரிய கொ விளக்கு வச்சு அதை தான் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுவாங்க. அதுக்கப்புறம் இந்த புளிய இலை, புங்க இலை, இந்த மூணு இலையும் வந்து அரளி இலை மூணுமே வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு பழமெல்லாம் வச்சுப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த நோன்பு ஆரம்பிப்பாங்க. ஆறு மணிக்கு மேலே, அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் கொண்டு போய் அரிசியை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கூட்டத்தில் யார் பெரியவங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கதையை சொல்லுவாங்க. இதுதான் முக்கியமான இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் இந்த வந்து பூஜையை நாங்கள் ஆரம்பிப்பாங்க. சத்யநாராயண பூஜை மாதிரி தான். அதே மாதிரி நம்ம கேதார கௌரிக்கும் நம்ம க பார்வதி சிவன் கதை சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு கதை. ஒரு ஊரில் நான்கு அண்ணன் தம்பிகளுடன் ஒரு தங்கை வாழ்ந்து வந்தாள். இந்த தங்கையின் நான்கு சகோதரர்களும் காட்டில் விறகு வெட்டி அதுக்கப்புறம் போய் நகரில் போய் அந்த விறகை விற்று அதில் கிடைக்கும் பணத்தை வச்சு தான் அவங்க வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் அவர்கள் வீட்டிற்கு ஔவையார் என்ற வயதான மூதாட்டி பிச்சை கேட்டு வந்தார். அப்போது அந்த தங்கையானவள் சொல்கிறா, பாட்டி, நாங்களே மிகவும் வறுமையில் இருக்கிறோம். என் சகோதரர்களை வந்து காட்டில் விறகு வெட்டி அதை விற்று பணம் கொண்டு வந்தால்தான் இன்றைய பொழுதே போகும். உங்களுக்கு கொடுக்க என்ன ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக சொன்னான். ஏன்னா வீட்டில் ஒரு பெண்மணினாலும் அவங்கெல்லாம் வெளியே போய் வேலைக்கு போனால் இவ தான் எல்லாம் வீட்டில் பண்ணி வைப்பாங்க. அதுவும் அண்ணன்மாரை கொண்டாந்து கொடுத்த பணத்தில் தான் அதுக்கப்புறம் அவள் சமைக்க ஆரம்பிக்கணும். அப்போ ஔவையார் சொல்கிறாங்க, வருத்தப்படாத பெண்ணே, நான் சொல்லும் விரதத்தை நீ கடைபிடித்தால் உங்கள் வாழ்வு செழிப்போடு வளம் பெறும். அதனால் இந்த நோம்பினை வந்து ஆண்கள் பார்க்கக்கூடாது, நீ இந்த நோன்பை இரு அப்படின்னு சொல்லுவாங்க ஔவையார். ஔவையாரே ஔவையார் நோன்பு வந்து சொல்கிறது ரொம்ப விசேஷம். அவங்களே ஔவையாரே என்ன பண்ணுவாங்க, எல்லார் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி இறந்துண்டு கேட்டு வந்து இருக்கிற அந்த அரிசியை என்ன பண்ணுவாங்க, தான் கையாலே அந்த பிள்ளைக்கு அந்த பச்சரிசியை கொடுப்பாங்க. கொடுத்து இதில் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அவங்களே அரிசி எடுத்து கொடுத்து பண்ணி ஆரம்பித்த ஒரு நோன்பு வந்து இந்த ஔவையார் நோன்பு. போட வேணாம், உப்பு இல்லாமல் பண்ணுன்னு வேற சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த பெண் என்ன பண்ணுறா, அந்த ஔவையார் சொன்ன மாதிரி விரதம் இருக்கிறா. விரதம் இருந்து அவர்கள் சகோதரர்கள் வந்து என்னடா இவங்க பாட்டுற என்னமோ பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி சில சமயம் ஒளிந்து பார்க்கும்பொழுது அவங்க கண் பார்வை மங்க ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையில் வரும். இது இது வந்து கதை அப்படியே சொல்லுவாங்க. ஔவையார் சொன்னது போல் தங்கையானவள் விரதம் இருந்து பூஜை செய்யும்போது அவளது சகோதரர்கள் ஒளிந்திருந்து பார்த்தால் அவர்களின் கண் பார்வை மங்க ஆரம்பித்தது. எனவே தான் இந்த நோம்பில் ஆண்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்பது வரலாறு. இப்படி தான் கதையை படிப்பாங்க.
நான் வந்து உங்களுக்கு பேச்சு வழக்கில் சொல்கிறேன் நான். அதே மாதிரி பூஜையில் சமர்ப்பித்த கொழக்கட்டைகளை வந்து ஆண்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு தெரியாமல் தான் அந்த கொழக்கட்டையை சாப்பிட்ணுன்னுவாங்க. இந்த நோன்பின் பலனால் அந்த பெண்ணிற்கு குடும்பம், அந்த பெண்ணுடைய குடும்பம் செல்வ செழிப்புடன் வளர்ந்து அவங்க என்ன பண்ணுற ச தன்னுடைய சகோதரியை ஒரு பெரிய ராஜகுமாரனுக்கே வசதிப்படுத்தவருக்கு திருமணம் செய்து கொடுக்குறாங்க. அதன் பின் அவளது நான்கு சகோதரர்களுக்கும் திருமணம் நடைபெறுகிறது. அப்போது அவங்க அண்ணியிடம், அந்த அண்ணிகளிடமே அந்த பெண் என்ன பண்ணுறா, ஔவையார் நோம்பினை கடைபிடிக்க சொல்லி சொல்லிட்டு தான் அவள் வந்து புகுந்த வீட்டுக்கே போவாள். அந்த மாதிரி அண்ணி இந்த மாதிரி பண்ணுங்க, ஏன்னா அண்ணன்மாருக்கு தெரியக்கூடாது இல்லையா, அதனால் அண்ணிமாருக்கு தனியாக சொல்லிட்டு போகிறா. அவங்களும் சரி சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்களுக்கு அது பிடிப்பு இல்லை. சில மாதங்கள் கழிச்சு என்ன பண்ணுறா, செல்வ செழிப்புடன் வாழ்ந்த சகோதரர்கள் மீண்டும் வறுமையில் இருக்கிறத பார்த்து என்னடா பழைய மாதிரி இருக்காங்களே, விறகு வெட்டி வாழ்க்கை நடத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி தன்னுடைய அண்ணிகள்கிட்ட வந்து கேட்குறா. ஔவையார் விரதம் நான் சொன்னேன்னு நீங்கள் கடைபிடிக்கல கேட்கும்போது, நோன்பை நாங்கள் கடைபிடித்தோம், ஆனால் உப்பு இல்லாத கொழுக்கட்டை எப்படி சாப்பிட்றதுனால ஊருக்கு ஒதுக்குப்புறம்ல ஒரு பாறையில் போய் கொட்டிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணுறா, வேகமாக ஓடி போய் அந்த பாறைக்கு போய் பார்க்கும்போது அந்த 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 அண்ணிகள் அவங்க கொட்டின அந்த கொழக்கட்டை தங்க கட்டியாக அங்கே வந்து ஒளி வீசிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த மாதிரி அந்த பாறையிலேருந்து எடுத்துக்கொண்டு பின் தன் தா அண்ணி வீட்டுக்கு, தாய் வீட்டுக்கே வந்து அண்ணியிடம் கொடுத்து மீண்டும் சிரமம் பார்க்காமல் விரதத்தை கடைபிடிக்கும்படி கூறினாள். அவர்கள் அதன்படியே முறையாக விரதம் கடைபிடித்து செல்வ செழிப்புடன் வாழ்ந்தார்கள். இப்படித்தான் நம்ம இந்த கதையை சொல்லி முடிப்பாங்க. ஒரு வயதான சுமங்கலி தான் இதை சொல்லுவாங்க, பெரியவங்க தான் இதை சொல்லணும்னு இருக்குது. நான் பேச்சு வழக்கில் சொல்லியிருக்கேன், இப்போ கதை வழக்குலேயும் நம்ம இதை நம்ம சொல்லலாம், கதை மாதிரியும் சொல்லலாம். இந்த கதையை சொல்லி முடித்த பிறகு தேங்காய் உடைத்து அனைவரின் பாத்திரத்தில் இருக்கும் கொழுக்கட்டைகளை சிலவற்றை பூஜைக்கு எடுத்து கொடுத்துவிட்டு பூஜை முடிந்ததும் அனைவரும் சாப்பிட்டு அவரவர் வீட்டுக்கு செல்ல வேண்டும். பூஜை நடந்த வீட்டில் உள்ள பெண்கள் விடியற்காலை நான்கு மணிக்கு அந்த இடத்தை சுத்தம் செய்து அனைத்தையும் ஒரு குடத்தில் போட்டு கிணற்றில் கொட்ட வேண்டும். மீதியுள்ள கொழுக்கட்டையை ஆண்கள் கண்ணில் படாமல் காலை ஒன்பது மணிக்குள் சாப்பிட வேண்டும். இந்த நோம்பினை பெண்கள் கடைபிடித்தால் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கிடைக்கும் என்பது ஔவையார் அவர் வாயாலே உரைத்த இந்த நோம்பினுடைய வரலாறு. ஔவையார் வந்து அவர் வாயாலே இந்த நோன்பை உரைச்ச சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படி சத்யநாராயண பூஜையில் வந்து பெருமாளே வந்து தன்னை என்னை கும்பிடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, நல்ல செல்வ செழிப்போடு இருக்கலாம் சொன்னது மாதிரி ஔவையாரும் அந்த பெண்ணுக்கு தன் வாயால் கூறிய இந்த கதையை தான் அவங்க பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த நோன்பு வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த மாதிரி அந்த மாவட்டங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இந்த ஔவையார் நோன்பு கொண்டாடுறாங்க. இப்படி தான் நம்ம ஔவையார் நோன்பு கொண்டாடுறோம். இதுதான் முறை. கதையை படிக்கணும். இதுக்கு முக்கியமாக நம்ம பச்சரிசி எடுத்துக்கணும். பச்சரிசியில் வந்து விதவிதமாக டிசைன் டிசைனாக நம்ம உருவங்கள் பண்ணிக்கலாம். அதில் ஒரு உருவம் வந்து விளக்கு மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு அதை நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வச்சுக்கணும். புங்க இலை, புளிய இலை, அரளி இலை ரொம்ப முக்கியம். தேங்காய் பழம் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா தேங்காய் வேணும் இல்லையா. உப்பு இல்லாமல் கொழுக்கட்டை பிடிக்கணும். பன்னெண்டு மணிக்கு மேலே தான் இதை ஆரம்பிக்கணும். காலை நாலு மணிக்குள்ளே சுத்தம் பண்ணி அந்த இடமே சாமி கும்பிட்டு சுவடே தெரியக்கூடாது. ஆண்கள் வந்து பார்த்தா இந்த சாமி கும்பிட்டாங்கன்னு கூட தெரியக்கூடாது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு போய் கிணத்துல போட்டுடுவாங்க.
இதுதாங்க முறை. அதே மாதிரி ஆண்களுக்கு தெரியாமல் அந்த கொழக்கட்டையை தேங்காய் உப்பு இல்லாத கொழக்கட்டையை தேங்காய் வச்சு சாப்பிடுவாங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் இப்போ ஔவையார் நோன்பு இந்த ஆடி மாதம் கடைபிடிங்க, நல்லதே நடக்கும். சத்யநாராயண விரதம் வேறு நம்ம கடைப்பிடிச்சிருக்கோம். இந்த பௌர்ணமி ஆடியில் வந்த பௌர்ணமி, அதனால் கண்டிப்பாக பெண்கள் கடைபிடிங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், கேட்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.